அதகப்பாடி பகுதியைச் சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் மிகவும் கடுமையாக போராடி சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிய பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த சௌமியா அன்புமணி அவர்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது வெற்றி பெற்றவர்கள் இன்னும் தொகுதி பக்கம் முழுமையாக நன்றி தெரிவிக்க செல்லாத பட்சத்தில், தோல்வியுற்றாலும் நாங்கள் மக்களோடு மக்களாக களத்திலே நிற்போம், அவர்களுக்காக குரல் கொடுப்போம், போராடுவோம் என்று களத்திலே இறங்கி தற்போது அனைவருக்கும் வாக்களித்த வாக்களிக்காத அத்துணை பேருக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு, அப்படியே வாக்களிக்காதவர்களும் அடுத்த முறை எனக்கு வாய்ப்பு கொடுங்கள், இருந்தாலும் நான் உங்களுக்காக போராட தயாராகவே இருக்கிறேன், உங்களுக்கு காவிரி உபரிநீர் திட்டமான அந்த திட்டத்தை நான் வெற்றி பெறவில்லை என்றாலும் கடுமையாக உங்களோடு தோளோடு தோள் நின்று போராடி அந்த திட்டத்தை பெற்றுத்தருவேன் என்று கிராம கிராமமாக சென்று நன்றி தெரிவித்து வருகிறார். அப்படியே கிளை வாரியாக கட்சி கொடியையும் ஏற்றி வருகிறார். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்க இருக்கிறோம்.
அதகப்பாடி பகுதியைச் சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த பகுதியில மாம்பழம் சின்னத்தில் பெருவாரியாக வாக்களித்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை ஊட்டிய என்னுடைய அதகப்பாடி சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்காக தான் வந்திருக்கின்றேன். இந்த பகுதியில இன்னும் நிறைய இடத்துக்கு நாங்க போக வேண்டி இருக்கிறது. இருந்தாலும் உங்களை எல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி. இங்க பாத்தீங்கன்னா எல்லா ஓட்டு பூத்து எல்லாம் காமிச்சிருந்தாங்க. எவ்வளவு பாசமாக 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட இங்க தருமபுரி வாக்காளர்கள் வந்து என் மீது நம்பிக்கை வைத்து மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து கண்டிப்பாக, ஏனென்றால் அவங்க எல்லாருக்கும் தெரியும் எப்படி 7 முறை போராட்டங்கள் செய்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து இங்க ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தாங்களோ, அதே போல எப்படி இருந்தாலும் சரி கண்டிப்பாக மருத்துவர் அன்புமணி அவர்களும் நம்மளுடைய சகோதரர்களும் இந்த நாங்க எங்க எல்லாருக்கும் சகோதரிகள்லாம் இருக்கிறாங்க, நாங்கெல்லாம் சேர்ந்து கண்டிப்பாக காவிரி தருமபுரி அந்த உபரிநீர் திட்டத்தை கொண்டு வந்து விடுவார்கள் என்ற மிகுந்த நம்பிக்கையோடு வாக்களித்திருக்கிறார்கள். உங்கள் நம்பிக்கைக்காகவாவது கண்டிப்பாக நான் இதற்காக உறுதியாக உங்களோடு தோளோடு தோள் நின்று போராடுவேன். அதை கொண்டு வருவதற்கு எல்லா முயற்சியும் நான் எடுப்பேன் என்பதை கூறிக்கொண்டு என் மீது நம்பிக்கை வைத்த என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.